ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நாங்கள் வந்து சக்தி போய் மருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஒண்டிமுனியப்பன் கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். நான் வந்து சாமி கும்பிடக்கூடாதுங்கிறனால வண்டியிலே உட்காந்துட்டேன். ஆதிரன் கூட்டிட்டு அண்ணா அண்ணியெல்லாம் கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஏன்க்கா நீங்கள் கோவிலுக்கு போக மாட்டீங்க, எதனால் அப்படின்னு கமெண்டில் கேட்குறீங்க. சின்ன மாமியார் வந்து இறந்துட்டாங்க, அதனால் சரி ஒரு 3 மாதம் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் போகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐப்பசி கார்த்திகை மார்கழி வரைக்கும் போகக்கூடாது. தை மாதத்துலேருந்து எப்பவும் போல் சாமி கும்பிட்டுக்கலாம். அதுதான் காரணம், வேறு எதுவும் கிடையாது. நிறைய பேர் கேட்டீங்க, அதனால் சொல்கிறேன். பெரியம்மா வீட்டுக்கு வந்து போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். மாலை போட்டிருக்கனால சரி அங்கேயும் போய் சாப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது இல்லை, அதனால சரி போனோடனே வந்தாலும் பெரியம்மா பொக்குன்னு போயிடுவாங்கன்ட்டு போகலை. ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம், போகிற வேலை இருக்குது, அதனால் அப்போ போய்க்கலான்ட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஏதாவது ஒரு லொக்கேஷன் ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கலான்னு பார்த்தா நாங்கள் எங்கேயுமே நிற்கலிங்க. ஆதிரன் குட்டி தூங்கிட்டே வந்ததுனால அப்படியே வந்தாச்சு. பாப்போம் அந்த வயல் கிட்டக்கு இது போய் வீடியோ எடுக்கிறோமா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, ஆதி குட்டிக்கு வாங்கினது நான் போட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பெருசாயிரும் குழந்தைக்கு போடுறது, கழட்டி வச்சிடலாம். சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவங்க சாமி கும்பிட்டு வரட்டும், அப்படியே விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இல்லை வீடியோ எடுக்கிறோமா இல்லை வீட்டுக்கு டைரெக்டாக ஓடிடுறோமா என்னன்னு தெரில, பார்ப்போம்.
அதுக்கும் பழக்கம்
அங்கே பூச்சி இருக்குது, பூச்சி. அங்கே ஒரு கொக்கு, எவ்வளோ கொக்கு இருக்குதுன்னு பாரு. கொக்கு கூப்பிடு, தெரியுதா கொக்கு எங்க?
நான் அப்பவே சொல்லிட்டேன்.
அங்கே வர, அங்கே இருக்குது பாரு.
அங்க வச்சுக்கிறேன்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அங்க அப்படியே அங்க திரும்பி திரும்பி அப்படியே அங்க உட்கார வச்சுட்டு பேசலாம்ல.
இங்கே வேற ஆதிக்குட்டி, என்னை பாரு, என்னை பாரு, ஹாய் சொல்லு, ஹாய்.
அப்பதான் அவன் பேச்சு கொடுப்பான். அப்படியே பேசலாம்னு பார்த்தா நான் இல்ல இல்ல நானே.
சும்மா வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரம் காருக்கு இருக்குது. அணிலு போ தண்ணிக்குள்ள என்னக்குது தண்ணிக்குள்ள? அணிலு இங்க பாரு, அது அங்க நிக்குது. இங்க பாருங்க கொக்கு மாடு ஏறு உளுந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க கொக்கு மாடு, இங்க பாருங்க டிராக்டர், எப்படி வேலை நடந்துட்டு இருக்குது பாருங்க. இங்க வந்து நெல் பயிர் விளையறக்கு அந்த குத்தாரியாரு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க, வயல் வேலை. இங்க வா தம்பி ஆதி. அங்க மணி அடிக்கிறாங்க, இங்க அடிச்சிருக்கிறாரு. ஏ சூப்பர்வா. அடி சூப்பர் அடி. ஆதி இங்க பாரு, எப்படி அடிச்ச? எப்படி அடிச்ச? எப்படி அடிச்ச? மணி அடிச்சியம்மா?
மணி.
அந்த தண்ணிக்குள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லிடு. தண்ணிக்குள்ள என்ன இருக்குது?
புள்ள.
ஆ?
புள்ள.
புள்ளையா?
புள்ள.
போலாமாங்க?
புள்ள.
ஆ?
புள்ள.
அப்படின்னு என்ன? சரி, இந்த தண்ணிக்குள்ள என்ன இருக்குதுன்னு சொல்லு. தண்ணிக்குள்ள என்ன இருக்குது தம்பி? தண்ணிக்குள்ள என்ன இருக்குது? கடிக்குமா?
தண்ணிக்குள்ள.
எப்படி கடிக்கு காலை?
கால்.
எப்படி கடிக்கு?
கால்.
கிச்சு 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 கிச்சுன்னு கடிச்சிரு. காலை பிடிச்சி கிச்சு கிச்சு இறங்குனா கடிச்சு வச்சிரு.
கால். கால்.
கடிக்குது, கடிக்குது, வருது. அணில் வருது, அணில் வருது.
காய்.
அணில் வந்து கடிச்சு போடு.
காய்.
கடிச்சிரு. எப்படி கடிக்கும் அணில் சொல்லிடு.
காய்.
கொக்கு சொல்லு, கொக்கு.
குக்கு.
மாடு, மாடு. போது வாங்க சொல்கிறேன். அழகா இருக்குதுன்னு சொல்லிடு. அழகா இருக்கு, அழகு சொல்லிடு. இங்க ராதி, ஆதி இங்க வா சொல்லு. அழகு. தம்பி தங்க வரத, அத பொம்மை, அத இங்க வரத பூனை பாரு. அழகுன்னு சொல்லு. இங்க வா, இங்க வா. அழகுன்னு சொல்லு. அங்க வா, தழகுன்னு சொல்லு. அழகு.
அழகு.
இங்க ராஜன் குட்டி தெரியுது. ஹாய் சொல்லிடு. ஆதிரன் குட்டிக்கு ஹாய்.
ஐ.
நாங்க அங்க போறோம் தண்ணிக்குன்னு சொல்லி. தண்ணிக்கு போலாம் வாங்க, வாங்கன்னு சொல்லு.
தண்ணிக்கு போல. தண்ணி.
வாங்க இங்க பார்த்து சொல்லு, அப்பதான் கூட்டிட்டு போவேன் நானு.
தண்ணிக்கு.
வாங்கன்னு சொல்லு, அப்பதான் நான் கூட்டிட்டு போவேன்.
ப ம ப.
வாங்க வாங்க. நடிக்கிறிய நீ?
தண்ணி.
என்ன வேணும்?
காபி.
ம்
3 நிமிஷம் பேசிக்கிறேன் பாப்பா இந்த பொம்பளை கிட்ட நானு.
ம்
3 நிமிஷம் பேசிக்கிற மாதிரி எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
நம்ம தான் தேவையானதுக்கு பேச மாட்டோமே.
ம்.
ஆதி, இது இங்க டீ காஃபி கொடுப்பாங்கன்னு உனக்கு கூட தெரிஞ்சிச்சா?
ம்.
வந்தோடனே டீ.
காபி. காபி.
வாய் வாய் வேற என்ன வாய் இப்படி போகுது?
காஃபி சோறு இது வரைக்கும் வாய் திறந்து கேட்டிருக்கானா?
பால் தானே கேட்பாங்க, நீ என்ன டீ காஃபிட்டு இருக்கிற?
ம். சரி,
எடுத்துக்கோ
பதி.
தாளிச்சுக்கோ.
பதி.
எடுத்துக்கோ.
வடை.
என்னது அது? பஜ்ஜியாமா?
பஜ்ஜி இல்ல, வடை.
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 வாடே வாய் என்ன அப்படி போகுது?
வடை.
இன்னைக்கு தாங்க மெடிசன் கிடைச்சது. கண்டிப்பா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டீ கடைக்கு வந்தாச்சு. அடுத்தது டீ சாப்பிட்டு கிளம்புறோம். பாய் பாயா.
பாய்.
இல்லை, இன்னும் கண்டினியூ பண்ணுவேன் விளாக, முடிக்க மாட்டேன்.
ஏய், என்ன வடை எப்படி இருக்குதுடா?